அனைவருக்கும் வணக்கம். திரு விக்ரமன் எழுதிய கடல் மல்லை காதலி பாகம் 2 அத்தியாயம் 9. இளமை கனவு. பல்லவ நாட்டின் இளவரசர் நரசிம்மன் மாமல்லபுரத்தின் கடற்கரையோரமாக நடந்து சென்று கொண்டிருந்தார். காலை இளஞாயிறு தோன்றும் வேளை அது. கீழ்வானம் செவ்வரி கோடுகளை காட்டி விழித்து எழுந்து விட்டது. கடற்கரையை நோக்கி பறவைகள் பறந்து வந்தன. பாறைகள் மீது மோதும் அலைகள் ஆர்ப்பரிக்கும் ஒலியானது ஓங்காரமிட்டு எழுந்து கொண்டிருந்தது. நரசிம்மன் பலவித சிந்தனைகளை மனதில் கொண்டு நடந்து சென்று கொண்டிருந்தார். ஈர மணலில் அவரது பாதங்கள் அழுத்தி அடிசுவட்டை ஏற்படுத்தின. அடிசுவடுகள் அப்படியே இருப்பதில்லை. பின்னால் ஓர் அலை அதை அழித்து சென்றுவிடும். நரசிம்மனின் சிந்தனை ஓட்டம் கடந்த சில நாட்களில் நடைபெற்ற சம்பவங்களை எண்ணிக்கொண்டது. காப்பாளிகர்கள் பலியிட அழைத்துச் சென்ற இளைஞன் ஓவியனின் சகோதரன் என்பது அவருக்கு தெரியாது. ஆனால் யாரோ ஒரு இளைஞனை அவர்கள் பழிவாங்க முற்பட்டிருக்கிறார்கள் என்பதை அவர் உணர்ந்தார். ஓவியன் குமாரதேவனை விரைந்து சென்று ஊர்காவல் வீரர்களிடம் கூறி அழைத்து வருமாறு கட்டளையிட்டார். அங்கேயே சிறிது நேரம் இருந்தார். பிறகு என்ன தோன்றியதோ என்னவோ, அந்த இடத்தை விட்டு புறப்பட்டு கிழக்கு நோக்கி நடந்தார். பசி தாகம் ஏதும் அவரை வாட்டவில்லை. மாமல்லபுரத்தை அடைந்து விட வேண்டும் என்ற ஒரே குறிக்கோள்தான். மாமல்லபுரத்தை அடையும் போது இருட்டி விட்டது. மீனவர் வசிக்கும் சிற்றூரில் சிறிது உணவு உட்கொண்டு அங்கே இருந்த குடில் ஒன்றில் இரவை கழித்தார். அங்கே தங்கிய போது மக்கள் சோறு சமைக்க அரிசி கிடைக்காமல் அவதிப்படும் செய்தியையும் அறிந்தார். கடலில் பிடித்து வரும் மீனை தானியங்களுக்கு மாற்றாக வாங்கி செல்ல சமீப காலத்தில் யாரும் வரவில்லை. மீன்களோ விலை போகாமல் வீணாகும். மீனவர்களுக்கு உணவும் கிடைக்கவில்லை. நரசிம்மனின் மனதில் பெரும் கவலை ஏற்பட்டது. பஞ்ச காலத்திலும் மக்கள் இடர்படாமல் உண்பதற்காக சேமித்து வைக்கப்பட்ட களஞ்சியங்களில் இருந்த தானியங்கள் அப்படி எங்கேதான் சென்றன? அவருக்கு இரவெல்லாம் உறக்கமே வரவில்லை. பொழுது புலர்வதற்கு முன்பே எழுந்து கடற்கரையை நோக்கி நடந்தார். கடற்கரை ஓரமாக ஒரு காத தூரம் நடந்தால் கடல் மல்லை நகரம் வந்துவிடும். மாமல்லபுரத்தை நினைக்கும் போது நரசிம்மனுக்கு நெஞ்சில் பலவிதமான புதுமை எண்ணங்கள் தோன்றும். வீணே கிடக்கும் பாறைகள் விதவித சிற்பங்களாக உருப்பெறும், மண்டபங்களாக மாறும், கோயில்களாக எழும். அஜந்தாவில் உள்ளவை போன்று ஓவியங்களை குடையப்படும் மண்டபங்களில் தீட்ட வேண்டும் என உற்சாகம் ஏற்படும். இந்த பணியை உடனே தொடங்க வேண்டாமா? சிற்பி சுந்தரமூர்த்தியை சந்தித்து எங்கெங்கோ சிதறி கிடக்கும் சிற்பிகளை எல்லாம் திரட்டி கொண்டு வர வேண்டும் என்ற பரபரப்பான எண்ணம் ஏற்படும். நரசிம்மன் மாமல்லபுரத்தை நெருங்கிக் கொண்டிருந்தார். சற்று தொலைவில் மரக்கலங்கள் துறையை நெருங்கிக் கொண்டிருப்பதையும் கண்டார். உதய சூரியனின் ஒளி மெல்ல மெல்ல கலங்களின் பாய்மரங்களின் மீது வீசி அவற்றிற்கு புது சோபையை உண்டாக்குவதையும் கண்டார். அங்கேயே அமர்ந்து அந்த இயற்கை அழகை ரசிக்க வேண்டும் என்ற ஆவல் ஏற்பட்டது.
வசதியாக அமர்ந்து கொள்ளும் பாறை ஒன்றின் மீது ஏறி அமர்ந்து கொண்டார். இதே பாறை மீது சிறு வயதில் அவர் அமர்ந்திருக்கிறார். இளமை கனவுகள் உதயமாகி அவரது பிஞ்சு நெஞ்சில் லட்சியங்களை உருவாக்கி இருக்கின்றன. தந்தை பரமேஸ்வரவர்மன் அவரது திறமையை ஊக்குவித்து உற்சாகமூட்டி கூறிய சொற்கள் அவரது நினைவிற்கு வந்தன. சாவகத்தீவிற்கு செல்ல வேண்டும் என சக்கரவர்த்தி கூறியது இதே இடத்தில்தான். கடல் கடந்த நாடுகளுக்கு செல்ல வேண்டும் என்ற ஆவல் அவருக்கு இருந்தது. ஆனால் களத்தில் ஏறும்போது அவருக்கு உற்சாகம் இல்லை. அவரது இளம் உள்ளத்தில் நடனமிடத் தொடங்கிவிட்ட அந்த வேல்விழியாளை பிரிந்து எவ்வாறு செல்வது என்ற கவலை அவருக்கு. தந்தை மிகவும் தந்திரசாலி. அயல்நாட்டு வணிகருடன் வந்த சிறுமி காஞ்சியில் தங்கியிருக்க தன்னை சாவகத்திற்கு அனுப்புகிறாரே, ஏனாம்? காதல் உணர்வு ஏற்படாத பருவம். ஆனால் அயல்நாட்டு சிறுமியின் கலகலப்பு மிகுந்த அந்த சிரிப்பு இளைஞன் நரசிம்மனை பெரிதும் கவர்ந்தது. அவளிடமிருந்த ஒவ்வொரு பொருளையும் உன்னிப்பாக கவனித்து அதை பற்றி அறியும் குணம் அவனை கவர்ந்தது. ஏகாம்பரர் ஆலயத்தில் நடனமிடும் பெண்களைக் கண்டு இமை கொட்டாமல் அவள் பார்த்து கொண்டிருந்த போது அணுகி கேட்ட அந்த நிகழ்ச்சிகளை இப்போதும் நினைத்து கொண்டார். உனக்கு நாட்டியம் பிடிக்குமா என அந்த இளம் சிறுமியை சிறுவன் நரசிம்மன் கேட்டான். மை எழுதிய விழியை மேலும் அகல விரித்து, நாட்டியம் என்றால் என்ன என அவள் கேட்டாள். கலங்கமற்ற முகத்தில் எழுந்த கேள்விக்குறி இப்போதும் அவரது நினைவில் அழியாது இருக்கிறது. மனதில் நினைப்பதை முகத்தின் மூலம் காட்டுவது அபிநயம், அதற்கு ஏற்ப அங்கங்களை அசைத்து ஆடுவது நாட்டியம் என தனது இளம் உள்ளம் உணர்ந்ததை கூறினான். அவளோ அதை கேட்டு சிரித்தாள். ஓ, நான் மயிலை நினைத்து கொண்டேன். அதுபோல அபிநயம் பிடிக்க முடியுமா என அவள் ஆவலுடன் கேட்டாள். ஆகா, செய்ய முடியுமே என்றான் சிறுவன் நரசிம்மன். மானை போல முடியும். யானை நடப்பதைப் போல? ஆகா, நன்றாக முடியும். உன்னை நடன பெண்ணிடம் அழைத்து சென்று அறிமுகப்படுத்துகிறேன் என கூறிய நரசிம்மன் அவ்வாறே செய்தான். கோயில் உச்சிவேளை பூஜை முடிந்து தனது நிறுத்திய அஞ்சலியை ஈசனுக்கு செலுத்திவிட்டு வந்து கொண்டிருந்த அந்த நடன மாதின் எதிரே நரசிம்மன் சென்றான். நடனராணி, மயிலை போல ஆட முடியுமா? மானை போல அபிநயம் பிடிக்க முடியுமா என்று இவள் கேட்கிறாள் என கேட்டான். அந்த சிறுமியை ஒரு கணம் உற்று நோக்கிய நடன மாது, நிச்சயமாக செய்ய முடியும். காதால் கேட்டதை, கண்ணால் பார்த்ததை, ஏட்டில் எழுதி வைத்திருப்பதை, இதயத்தில் நினைப்பதை எல்லாம் முக உணர்ச்சிகள் மூலம், கரங்களின் மூலம், பாத அசைவுகளின் மூலம் புலப்படுத்த முடியும் என்றாள்.
மானை போல துள்ளினாள். காதல் மதப்பிடியும் களிரும் சேர்ந்து நடப்பது போல நடந்து காட்டினாள். மயில் நடையையும் தேவ அரம்பையர் நடனத்தையும் தனது நாட்டியத்திறன் மூலம் கண்ட சிறுவன் நரசிம்மன் உடலில் அவன் அறியாமலேயே ரோமாஞ்சலி ஏற்பட்டது. தானும் அது போல ஆட வேண்டும் என்ற துடிப்பு ஏற்பட்டது. வைத்த விழி மாறாமல் கவனித்துக் கொண்டிருந்த சாவக நாட்டு சிறுமியோ ஓடிச் சென்று அந்த நடன மங்கையை அணைத்துக் கொண்டு, அத்தை, எனக்கும் நடனம் கற்றுத் தருவீர்களா என சற்று கொஞ்சும் மொழியில் கேட்டாள். அத்தை, ஆகா! அந்த சொற்கள் நடன மங்கையின் செவிகளில் தேன் போல வீழ்ந்தன. அத்தை அந்த சிறுமியின் தந்தையின் சகோதரிதானே, அத்தை உறவு ஆவார். அந்த சிறுமி கடல் கடந்த சாவக நாட்டு பெரும் செல்வந்தரின் மகளாகத்தான் இருக்க வேண்டும், அல்லது சாவக நாட்டு அரசராகவும் இருக்கலாம். அப்படிப்பட்ட பெரும் பாக்கியம் தான் செய்திருந்தால் நடனமாடி வாழ வேண்டியது இருக்காதே. நடனமங்கை அதற்கு மறுமொழி கூறுவதற்குள் சக்கரவர்த்தி பரமேஸ்வரவர்மன் அங்கு வந்து விட்டார். அவருடன் சாவகத்தீவிலிருந்து வந்த அந்த வணிகரும் வந்தார். பல்லவ சக்கரவர்த்தி சிறுமியை அணைத்து கொண்டு, என்னம்மா கேட்கிறாய் என வினவினார். நரசிம்மன் உடனே முந்திக் கொண்டான். அப்பா, அவளுக்கும் நாட்டியம் பயில ஆசையாம் என்றான். பிறகு தொடர்ந்து, நானும் சேர்ந்து கற்றுக்கொள்ளட்டுமா? கரங்களையும் உடலினையும் வளைக்க நான் எளிதில் பழகி விடுவேன் அப்பா என்றான் உற்சாகத்துடன். மெல்லிய புன்முறுவல் பூத்தார் பரமேஸ்வரவர்மன். கையையும் காலையும் அசைப்பது வளைப்பது மட்டுமே நாட்டியமாகாது மகனே. நாட்டியம், நிருத்தியம், அபிநயம் இவையெல்லாம் தெய்வீக கலை. அதற்கு தெய்வ அருள் வேண்டும். சில நொடிகளில் உணர்ச்சிகளை பிரதிபலிக்கும் இந்த கலை பெண்களுக்கே வரப்பிரசாதம் என்றார். பெண்களுக்கு வரப்பிரசாதம் முற்பிறவி பயன் என்றால் ஏகாம்பரர் கோவிலில் நடராஜர் ஆடுவது போல அழகிய சிலை எப்படி அமைந்தது? நீங்கள் அடிக்கடி சொல்வீர்களே தூக்கிய பொற்பாதம் என்று, அந்த பொற்பாதம் நடராஜருக்குத்தானே அமைந்திருக்கிறது. இறைவனுக்கு நடராஜர் என்ற பெயர் இருக்கிறதே தவிர இறைவிக்கு நடன ராணி என்று இல்லையே என்றார். உடனே பரமேஸ்வரவர்மன் வாய்விட்டு சிரித்து விட்டார். மகனை மற்றொரு புறம் அணைத்துக் கொண்டார். ஒரு பக்கம் அந்த சிறுமியும் மற்றொரு புறம் நரசிம்மனுமாக சக்கரவர்த்தி நடன மாதை அழைத்து, இந்த இளம் கொடிகள் இருவருக்குமே நாட்டிய கலையை கற்றுத் தாருங்கள் என்றார். பல ஆண்டுகளுக்கு பிறகு கூட நடன மாதின் இல்லத்தில் நடனம் பயின்ற அந்த இனிய நாட்களை எண்ணும் போது இனிமையாகத்தான் இருந்தது. நடனமாது வியப்படைவாள். இரு செல்வங்களும் இவ்வாறு எளிதில் பயின்று விடுகிறார்களே என வியப்பு அவளுடைய ஆர்வத்தை மேலும் மேலும் தூண்டும். ஆனால் அவளுக்கு ஒரு சந்தேகம். நாட்டை வருங்காலத்தில் ஆட்சி செய்து பெரும் பொறுப்பினை ஏற்க வேண்டிய இளவரசர் நாட்டிய கலையில் மனதை பறிகொடுத்து விட்டால், கவனத்தை இனிய கலையில் செலுத்திவிட்டால் ஆட்சி திறன் என்னாவது என அவள் கவலை கொண்டாள்.
அவள் கவலைக்கு மருந்து கிடைத்துவிட்டது. இளவரசர் நரசிம்மவர்மர் கடல் கடந்து பல நாடுகளுக்கெல்லாம் செல்ல போகிறார். இளைஞன் நரசிம்மனுக்கோ ஏமாற்றமும் ஏக்கமும் சேர்ந்தன. தந்தையிடம் வாதாட முற்பட்டான். நரசிம்மா, இந்த பரந்த உலகத்தில் நாட்டிய கலை ஒன்று மட்டுமே கலை என எண்ணி விடாதே. 64 கலைகள் உள்ளன. திறம்பட ஆட்சி நடத்துவதும் கூட ஒரு கலைதான். அந்த கலையை நீ கற்று தேர்ச்சியடைய வேண்டும். வாள் வீசுதல், அம்பு எய்தல், ஈட்டி எறிதல், குதிரை ஏற்றம், யானை ஏற்றம், மறுப்போர், சிலம்பம் அனைத்துமே பழக வேண்டும். எனது பாட்டனார், உனது முப்பாட்டனார் நரசிம்மவர்மர் கலைகளில் நிபுணர். அதே நேரம் மகாவீரர். மாமல்லர் என்ற புகழ் பெயர் அவருக்கு எப்படி வந்தது தெரியுமா? பல்லவ பாண்டிய நாட்டு வீராதி வீரர்கள் அவரது திறமைக்கு வணக்கம் தெரிவித்தனர். நீயும் உன் முப்பாட்டனாரை போன்று மாமல்லனாக வேண்டும், வீராதி வீரனாக வேண்டும், பல நாட்டு அரசர்கள் பணிந்து வணங்கும் பராக்கிரமசாலியாக வேண்டும், கலை பல கற்று உணர்ந்த கலை மேதையாக வேண்டும், பல நாடுகளை சுற்றி வந்து அனுபவ அறிவு பெற வேண்டும் என பல்லவ சக்கரவர்த்தி நரசிம்மனுடைய வாதங்களுக்கு ஆணித்தரமாக மறுமொழி கூறிவிட்டார். விழி அழகுடன் விசால அறிவும் படைத்த அயல் நாட்டு சிறுமியை பிரிந்து செல்ல வேண்டுமே என்ற கவலை சிறுவன் நரசிம்மனுக்கு அப்போதே எழுந்தது. தந்தையே, நான் எந்தெந்த நாடுகளுக்கு செல்ல வேண்டும் என நா தழுதழுத்த குரலில் கேட்டான். எவ்வளவு ஊர்களுக்கு முடியுமோ கடல் கடந்த நாடுகளுக்கு செல்வது முன் பிறவியில் செய்த புண்ணியமாகும். எனக்கு கிடைக்காத பெரும் பாக்கியம் நீ அடைகிறாய். உன்னுடன் வரும் படைத்தளபதி உனக்கு உறுதுணையாக இருப்பார். காஞ்சி மாநகரத்து வணிகர் குழுவினர் உன்னுடன் வருகிறார்கள். வாணிப தொடர்பான பலவிதமான ஒப்பந்தங்களை அவர்கள் அங்கெல்லாம் செய்து கொள்வார்கள் என சக்கரவர்த்தி கூறினார். கடல் கடந்த நாடுகளிலும் நமது நாட்டை போன்றே கோயில்கள் உள்ளனவா? கலை வளர்ந்து இருக்கிறதா? யார் அங்கே ஆள்கிறார்கள் என நரசிம்மவர்மன் கேட்டான். அவற்றையெல்லாம் அறிந்து கொள்ளத்தான் உன்னை அனுப்புகிறேன். நமது மூதாதையர்களின் உறவினர்கள் பலர் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு கடாரம், மாநக்கவாரம், நாகத்தீவு, சாவகம், புட்பகம், சோனகம் முதலிய நாடுகளுக்கெல்லாம் சென்றனர். புது விதமான கோவில்களை கற்களின் உதவி கொண்டு செய்கிறார்களாம். புத்த பிரானுக்கு பெரிய பெரிய கோவில்களை எடுப்பித்திருக்கிறார்களாம். நீ அவற்றையெல்லாம் தெரிந்து கொண்டு வா, தெரிந்து கொள்ளாததையும் தெரிந்து வா என கூறிவிட்டு மேலே பேச்சுக்கு இடமில்லாமல் அங்கிருந்து புறப்பட்டு விட்டார் சக்கரவர்த்தி. நரசிம்மனை ஏற்றிக்கொண்ட கலம் கடல் மல்லை துறையிலிருந்து பாய் விரித்து மெல்ல மெல்ல அசைந்து அசைந்து நகர்ந்தது. கடற்கரையிலே அந்த விழி அழகி சிறுமி நின்று கொண்டிருந்தாள். சக்கரவர்த்திக்கு இதயமே கிடையாதா? சாவக நாட்டு பெண் பல்லவ நாட்டில், பல்லவ இளவரசனோ கடல் கடந்த நாடுகளில். அவனது விழியில் நீர் ததும்பி திரையிட்டது, மறைந்தது. விழிநீர் திரை கரைந்த போது கடற்கரையும் மாளிகைகளும் மறைந்து விட்டன.
பல ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற நிகழ்ச்சி இது. மாமல்லபுரத்து பாறையில் அமர்ந்து இளவரசர் நரசிம்மர் கனவு போன்ற அந்த சம்பவங்களை எல்லாம் நினைவுபடுத்திக் கொண்டார். தந்தை கூறியதைப் போல கடல் கடந்த நாட்டில் கண்டவற்றை அறிந்தவற்றையெல்லாம் நல்ல அனுபவமாக பெற்று வந்திருக்கிறார். மேலும் வடக்கே அஜந்தா காடுகளிலும் மாறு வேடத்தில் சுற்றி அலைந்து குகை ஓவியங்களையும் கண்டு மகிழ்ந்திருக்கிறார். அவரது உள்ளத்தில் ஆர்வ தடாகம் ததும்பி நிற்கிறது. லட்சிய கனவு என்ற அலைகள் மோதி மோதி கரையை தழுவி செல்கின்றன. கடல் கடந்த நாடுகளிலிருந்து திரும்பிய பிறகு அவர் செய்த முதல் வேலைதான் நடனம் பயின்ற அந்த நாட்டிய மகளின் இல்லத்திற்கு விரைந்து சென்றதுதான். ஆனால் அவர் கண்டதும் நடந்த சம்பவங்களை கேட்டு அறிந்ததும் அவரது இளமை கனவுகளை குலைப்பனவாக இருந்தன. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம். நன்றி.